இப்போ வந்து போனதில் வந்து ஒரு ரிங்குக்குள்ளே ஒரு ரிங் போட்டோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் மூணு ரிங்குக்குள்ளே ஒரு வளையம் போட போகிறோம். இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் பின்னிட்டிங்கன்னா இதுதான் குஞ்சம். தோரணத்துக்கு இதுதான் குஞ்சம். அது உள்ளே போட்டு மூணு அடி மூணு அடி வெட்டிக்கோங்க. இது கொஞ்சம் கூட தான் இருக்குது. எப்பொழுதும் வெட்டுற மாதிரி மூணு அடி வெட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இப்படி மடிச்சு மடிச்சுட்டு இந்த இந்த வளையம் பூரா இங்கே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்க, இதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போடணும். எப்பொழுதும் போகிற மாதிரி தான் இதில் போட்டுடணும். போட்டுட்டு சரி, இது வந்து மூணு வளையத்தையும் நம்ம வந்து இது உள்ளே விடணும். ரெண்டு நடை நம்ம விட்டுருக்கோம். பாருங்க, அப்படி இருக்கா? இதை எடுத்து இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு நடை உள்ளே விட்டு கொண்டு வந்துட்டோம். இன்னொரு நடையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதை இப்படி போட்டுக்கிட்டு கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு சொருவத்தை விட்டுட்டு மறுபடி இதை இப்படி வச்சு இப்படி கொண்டு வந்துடணும். இப்போ ரிங் வந்து மேலே இருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இது உள்ளே விட்டுரும். எப்போ போட்டாலும் மறக்காமல் இது உள்ளே விட்டு நம்ம போட்டு பின்னணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இந்த ஒயரை எடுத்து இப்படி வச்சு இந்த சைடில் வச்சிடணும். எப்பொழுதும் வைக்கிற மாதிரி இப்படி வச்சு இந்த லூப்பில் இந்த லூப்புல விட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயரை தூக்கி இந்த ஒயர் மேலே வைக்கணும். அது நம்ம வந்து இந்த சைடு நம்ம வைப்போம். இப்போ அதை வைக்காமல் இந்த முனையிலே வச்சுப்போம். ஏன்னா இதில் வைக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். இந்த முனையிலேயே இங்கே பாருங்க, இதை தூக்கி இதில் வச்சு இதை இழுத்துக்கணும். இதை இழுத்து கொண்டு வந்துட்டோமா. இப்போ வந்து இந்த ஒயரை இது உள்ளே விட்டுணும். இது உள்ளே விட்டு ரிங்கு உள்ளே நம்ம விட்டுறணும். மூணு ரிங்கு உள்ளேயும் விட்டுறணும். இங்கே பாருங்க, மூணு ரிங்கு உள்ளேயும் விட்டு இப்போ இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு வழக்கம் போல் இந்த ஒயரை எடுத்துகிட்டு வந்து இந்த ஒயரை தூக்கிட்டு இது உள்ளே விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த ஒயர் போகுதா? இந்த ஒயர் ஸ்டார்டிங் ஒயரு இது மேலேயே இங்கே பாருங்க, இது மேலேயே நம்ம வந்து இதை சொருகணும். சொருவிட்டு இப்போ இந்த ஒயரு மேலேயே நம்ம உள்ளே உள்ளே போயிருக்கு பாருங்க. இது மேலேயே நம்ம சொருவி வெளில கொண்டு வரணும். இப்போ ஒரு இது மேலேயே நம்ம சொருவிட்டோம். இப்போ மறுபடி இந்த ரிங்கு உள்ளேயே இந்த ஒயர் உள்ளேயே நம்ம சொருவிட்டு வரோம். சொருவிட்டு வந்து உள்ள மூணு ஒயர் உள்ளேயும் இழுத்துக்கிறோம். இழுத்து இழுத்துட்டோமா. இப்போ இங்கே கொண்டு வரோம். கொண்டு வந்து இந்த ஒயரை தூக்கிட்டு இது உள்ளே விடும். இப்போ ரெண்டு ரவுண்டு நம்ம போட்டுட்டோம். இதை வந்து இப்படியே கழட்டிக்கிறோம். கழட்டிட்டு இந்த இந்த ஒயருக்கு மேலே ஒரு ஒயரு ரெண்டு ஒயரு, அது எதுக்கு உள்ள ஒயரை பாருங்கள், ரெண்டு ஒயர் இருக்கும். அதை வந்து இப்படி இப்படி வச்சோம். இது மே இது வந்து மேலே உள்ள ஒயர் வந்து இந்த ஒயர் எந்த சைடு இருக்கோ அந்த பக்கம் தள்ளணும். வலது கை பக்கம் இருக்குது, வலது கை பக்கம் தள்ளிட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் கீழே நம்ம எடுத்துட்டு வந்துடணும். இப்போ ஒரு ஒயரு ரெண்டு ஒயரு, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தோம்னாக்கா ரெண்டு ஒயர் இருக்கும். ஒரு ஒயர் ரெண்டு ஒயரு, இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு, இதில் ரெண்டாவது ஒயர் ரெண்டு, இந்த ஒயருக்கு மேலே ரெண்டாவது ஒயரில் இந்த ஒயரை இங்கே தள்ளணும். தள்ளிட்டு இதை எடுத்து இந்த இடுக்கில் விடணும். ரெண்டு ஒயர் எப்படி சேர்ந்துருக்க அந்த ரெண்டு ஒயருக்கு மேலே இதை உள்ள விடணும். தள்ளிட்டோமா. இப்போ வந்து மூணு ரிங்கு உள்ளேயும் நம்ம விடுறோம். இது வைலட்டு கலரு, நீளமாக தான் தெரியும் என் ஃபோனில், அழகான வைலட்டு. மூணு ரிங்கு உள்ளேயும் விட்டுட்டோம். விட்டு இழுத்துட்டோமா. இழுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை தூக்கிட்டு இது உள்ளே விடணும். இது உள்ளே விட்டுட்டு இந்த வளையத்தை கொஞ்சம் இழுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், இது வந்து ஸ்டார்டிங் ஒயரு. இந்த ஸ்டார்டிங் ஒயர் மேலேயே தான் நம்ம இப்போ போட போகிறோம். அது மேலேயே போட்டு இழுத்துட்டோம். இப்போ ஒரு ரிங் உள்ளே தான் இழுத்துருக்கோம். மறுபடியும் டோருக்கு பாருங்க, இந்த ஒயர் இந்த ஒயர் எப்படி போகுதோ அதே இடத்துல இங்கே பாருங்க, அது உள்ளேயே அது உள்ளேயே இந்த ரெண்டு ரெண்டு ரிங்கு உள்ளேயும் நம்ம கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து இழுத்துட்டோம். சரி ஆயிட்டு இழுத்துட்டோமா. இப்போ இதை தள்ளிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த ஒயரை விளக்கிட்டு இந்த இடுக்குள்ளே நம்ம விடணும். போட்டு வலது பக்கம் கொண்டு வந்துட்டோம். அதுதான் இப்போ மூணு ரவுண்டு முடிஞ்சிச்சா. இப்போ வந்து நாலு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இது அஞ்சாவது ரவுண்டு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக இருக்கும் பாருங்க. இது விட்டுட்டோம். விட்டோடனே இந்த ஒயருக்கும் மேலே ஒன்று ரெண்டு, அது நேர் எதுக்க நேர் எதுக்க இதில் வந்து மூணு ஒயர் இருக்கும். அதுக்கு வந்து நேர் எதுக்க உள்ள ஒயரில் வந்து ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்கும். அதை வந்து வலது பக்கம் தள்ளணும். தள்ளிட்டு இந்த ரெண்டு ஒயர்லையும் தான் உள்ளே விடணும். கீழே எத்தனை ஒயர் இருந்தாலும் பரவாயில்ல, இதை தள்ளிட்டோம்னாக்கா இங்கே பாருங்கள் ரெண்டு ஒயர் ஓரத்தில் இருக்கும். நடு சென்டரில் உள்ள ஒயரை சேர்க்கக்கூடாது, அது முன்னாடி போட்டது ஒயர். இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒரு ஒயரு ரெண்டு ஒயர், ஒரு ஒயர் ரெண்டு ஒயர் ஆகிட்டா அதுக்கு நேர் எதுக்கு இங்கே பாருங்க ரெண்டு ஒயர் இருக்குது. அதில் வந்து இந்த பக்கம் எது இருக்குது, இடது கை பக்கம் இருக்குது. அதனால் அதே பக்கத்தில் மே ஒயரை இங்கே தள்ளிடணும். தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டு ஒயர் வருது பாருங்க. அந்த இடுக்குள்ளே தான் நம்ம இதை விடணும். விட்டு இப்படி வெளில கொண்டு வந்துடணுமா. இப்போ என்ன பண்ணோம், மூணு ரிங்குக்குள்ளேயே நம்ம விட்டுறணும். அதாங்க மூணு ரிங்குக்குள்ளே ஒரு ரிங்கு நம்ம போட்டோம். புரியலன்னா ரெண்டு நடை போட்டு பாருங்கள். இது பொறுமையாக போடணும், அழகாக இது வந்துடும். விட்டு இழுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம், இதை தூக்கிட்டு இது உள்ளே விட்டுறோம். அதான் முடிஞ்சிடுச்சு இது. இதை வந்து என்ன பண்ணுறோம், ரெண்டு ஒயரையும் நல்லா இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு மூணாவது ரிங்கு வந்து மூணு வளையத்துக்குள்ளே போகிறோம். நம்ம கொஞ்சம் வந்து விளைவி தான் வரும், கொஞ்சம் நெருக்கமாக இப்படி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த ஒயரை இது இருக்கு பாருங்க, இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கா, அதை இழுத்தோம்னாக்கா வந்துடும். இந்த அடி ஒயர் தான் அது தூக்கலாக இருக்குது. அதை இதோ இழுத்துட்டோம் பாருங்க. இழுத்துனோடனே நெருங்கிடும். இழுத்து இந்த ரிங்குக்குள்ளே இதை நம்ம உள்ளே விடுறோம். ஒரு ஒயரை அடி உள்ளே விட்டுறோம். மறு ஒயரை என்ன பண்ணுறோம், மேலேயே சுற்றி நம்ம வந்து கோந்து வச்சு ஒட்டிடுறோம். இந்த இருக்கு இந்த இருக்கா, இது மேலேயே இடையில ரிங்கு உங்களுக்கு மறைக்கிறதுல தெரியல, தோற்று பாருங்க, வருத்து பாருங்க. இது உள்ளே இப்படி இழுத்துக்கிறோம். நல்லா இழுத்துட்டோம்னா ரிங்கு வந்து அழகாக வந்துடும். ரிங்கு அழகாக வந்துருச்சா. இது உள்ளே வந்து நம்ம வந்து பசையை வச்சுட்டு ஒட்டிட்டு இப்படி நல்லா இழுத்துட்டு இங்கே கொஞ்சம் வெட்டி விட்டுறோம். அதாங்க ஒரு ரிங்குக்குள்ளே மூணு ரிங்குக்குள்ளே ஒரு ரிங்கை நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து இன்னொரு வந்து ரெண்டு வளையம் நம்ம போடணும். இது மேலே வந்து ஒரு வளையம், அப்புறம் ஒரு வளையம், ரெண்டு வளையம் போடணும். இது வந்து நான் ஒரு மேலே ஒரு ஒரு ரிங்குள்ளே ஒரு ரிங்கை போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதனால் இது ரெண்டையும் நான் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது காட்டுறேன், இப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் தோரணத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இது தோரணம் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன்.